தொழில் இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டுட்டு நிக்குது.
ஆமாம் சார்.
இன்னைக்கு பத்து பணம் வந்து நிக்க மாட்டேங்குது, வந்த பணமும் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாங்க சார்.
எல்லாம் ஏமாத்தி வேடிக்கை பார்க்கறாங்க.
ஆமாம் ஆமாம். ஆமாங்க சார்.
தொழிலும் இல்ல, செல்வாக்கும் இல்ல, இல்லத்திலும் நிம்மதி இல்ல அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாம்.
உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
தொழிலை பெருக்கி செல்வாக்க பெருக்கி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாம் ஆமாம்.
ஏமாந்த போல பொழைச்சிட்டியே, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு என் பட்டியல வந்து இதெல்லாம் உடைக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம். ஆமாங்க. சரி சார்.
அலங்காரப்படுத்தி இல்லாம அலங்காரப்படுத்தி விட கொடுத்து எல்லாரும் ஆச்சரியப்படுற மாதிரி பண்ணி போடலாம்.
சரி சார். சரிங்க. சரி சார்.
ரிங்கிழிச்சு சொல்ல மாட்டேன், புரிஞ்சுதா?
சரி சார். ஆ சரி.
என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு.
வர்றேன் வரேன் சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
ஆ சரி சார். சரி சார். ஆ
ஓட்டி மகன பந்தாடி வேடிக்கை காமிச்சு உனக்கு பத்து பணம் மிச்சம் பண்ணி உனக்கு தங்க வளத்தில் அளந்து தந்துடுறேன். இது சத்திய வாக்கு போ.
சரி சார். சரி சரி.
தாயி ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதா. எப்படி நில்லு, பதறாது நில்லு. நான் எப்படி இந்த கத்தி மொனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமுறி ஆறா பெருகி நிக்க பட்டியல வந்து நின்னு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு.
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
இல்லத்துக்குள்ள ஒண்ணு கைக்கு மடங்க மாட்டேங்குது, பத்து பணம் வேறம் இல்ல.
ஆமாங்க சாமி.
மரபொருளா சொல்றேன், கைக்கு அடங்க மாட்டேங்குது.
சரிங்க சாமி.
அடங்காத காலை அடை கொடுத்து எனக்கு பட்டிக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
ஆகாத பழக்கத்துல இன்னைக்கு அலங்கோலமா போய் இன்னைக்கு அடிமையாகி நிக்குதாயா. இதை மீட்டு கொடுக்கணும்னு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும்.
சரிங்க சாமி. சரிங்க
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லானையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
சரிங்க
அது போக மனசுக்குள்ள குமுறிட்டு நிக்கிற பாரு அந்த காரியத்தை வர்ற வாரத்துக்குள்ள ஒரு முடிவு கட்டுறனாயா.
சரிங்க சரிங்க சாமி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி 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 சாமி.
மீட்டு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. தாய் இந்த குடும்பம் நான் இருக்கிறனாயா, பயப்படாத.
சரி சரி
சாதிச்சு போங்க, புரிஞ்சுதா?
சரி.
கண்ணு குருடா போயிருமா, இல்ல ஆறா துணை கொண்டுதான் கை பிடிச்சு கூட்டிட்டு போகணுமா, எங்க போனாலும் நல்லாகாது அப்படி இப்படின்னு சொல்லி மனக்கணக்கு போட்டு இன்னைக்கு படாத பாடுபட்டு என்று தங்க வந்து நினைச்சு கண்ணு வலிச்சுட்டு கொடுன்னு சொல்லி கண்ணு வலிச்சு கொடுத்தாச்சா?
சரிப்பா.
கொடுத்துட்டே சரிப்பாங்கிற அப்படி சொல்ல
அப்பா கொடுத்துட்டீங்கப்பா. அப்பா கொடுத்துட்டீங்கப்பா.
சரிப்பாங்கிற கோட்டி மகள தாயி கருப்ப சொன்ன சொன்னதுதான், புரிஞ்சுதா?
இல்லைங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஒண்ணும் கலங்க வேண்டாம். நீ எந்த விதத்திலும் சேதாரம் வந்து சேராது.
சரிங்கப்பா.
நீ தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சுடா, ஒன்னால ஒழுக்கமா வச்சுக்கோ.
சரிப்பா.
இல்லையா? எல்லாருமே நாலா பக்கம் ஒவ்வொருத்தருமே ஈட்டி கீட்டி போட்டுட்டே இருக்கிறாங்க. ஆயா உன்னை நிம்மதியா இருக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்களா?
நீயே பாத்துக்க அப்படிங்கிறியா? பாத்துக்கன்னு ஒண்ணு கலங்க வேண்டாம். அடா உன்னை குறை சொல்லல, நல்லபடியா பாத்துக்க போனாலேங்கிற, புரிஞ்சுதா? கலங்க வேண்டாமாயா. உன்ற வட்டி பெருகுது, பால் பொங்குது, ஆலாமரம் தலையுது. உனக்கு புது தொழில் அமைக்கிறனாயா, உனக்கு புது தொழில் ஒண்ணு அமைக்கிறேன்.
சரிப்பா. சரிப்பா.
அதுல அள்ளிப்படியில அந்த அம்பாரம் போட்டியா சொல்ல மாட்டேன், நடத்துவேன், புரிஞ்சுதா?
சரிப்பா. ஆ சரிங்க. ஆ சரி.
இந்தா புடிச்சுக்கோ, இந்தா தொழிலுக்கு வியாபாரத்துக்கு போ, வர்றேன் போ. இன்னொரு உறுப்பையும் முடிச்சு கொடுக்குறேன் போ. கோயம்புத்தூர் அற ஓட்டி மகன் வாழ்வா சாவான் வந்து நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? நான் எப்படி இந்த கத்தி மூணமால் நின்று இந்த அக்னி கையிலேருந்து நிக்கிறனும் அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா? உன்ற வட்டி அத்தனை இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் மடங்கி நீ கட்டடம் எந்திரிக்க மாட்டேங்குது, அலங்கோலமா போய் நிக்குது, சொத்து கையெழுத்து பிரச்சனை உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. அத்தனை பேரும் இன்னைக்கு நாலு பக்கம் அப்படி ஈட்டி தூக்கிட்டு நிக்கிறாங்க ஐயா. இதை முடிச்சு கொடுக்கணும், இல்ல அப்படின்னா இந்த மாதிரி படி போடுவேன்னு சொல்லி இன்னைக்கு காரியம் நடைபெறாம இன்னைக்கு தடைப்பட்டு நிக்குது. அதுக்கு எந்த விதத்துல விங்கனம் இல்லாம நமக்கு சேரபடியை சேர்த்தி எனக்கு பேர் வாங்கி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? எங்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு பந்தக்காரங்கிட்ட போயிட்டு இருந்தியா? சா காரமடை போயிட்டு இருந்தியா? ரங்கநாத அவன் ஒண்ணுமே செய்யலையா? செய்வானப்பா, புரிஞ்சுதா தாய்? விட்டுறாத. என்ன அக்கினி தேவாதி அவ காரணத்தோட தான் நிறுத்தி இங்க தள்ளிக்கிறா பாரு. கவலைப்பட வேண்டாம், அந்த தெய்வத்தை விடாத கும்பிடுதாய், புரிஞ்சுதா? காரணம் இருக்குது, சம்ஹாரம் பண்றது நான் அகோர தேவாதி, புரிஞ்சுதா தாயி? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நீயும் அப்படித்தான் ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதுலி பாயிண்ட் போ, ஒண்ணு கலங்க வேண்டாம். போட்டி பகல எதிரி அத்தனை பேர் மறைச்சுதான் பேசுற, உடைக்காம பேசுறது புரியுதா புரியலையா? அத்தனை பேரும் சாதகம் பண்ணி உன்ற காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா, சொத்தை கைப்பற்றி கொடுத்துட்றேன், மீட்டு கொடுத்துட்றேன், புரிஞ்சுதா? அடுத்த வாரம் முறை சொல்றது அத்தனை பேருமே நான் பூச்சாட்டுல விளையாண்டுட்டு இருப்பேனப்பா. பூச்சாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் என்று அடியாங்கிட்ட கொடுத்து எல்லாம் வாங்கிட்டு போவேன், புரிஞ்சுதா? மோதாயி விங்கனம்லாம் முடிச்சு தரேன். ம் அடியா அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு அட போட்டி மகன் இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறத்துல வாங்கிட்டு போகுது, உண்டா இல்லையா? காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறேன். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிப்பேன். நீ தான் உஷாரா புடிச்சுக்கோனே, புரிஞ்சுதா? முடிச்சு கொடுத்துறனாயா, வாங்கிக்க, கவலைப்படாத போ, மீட்டு கொடுத்துறேன். இந்தா இதை முகம்பூசி கழுவிக்கோணும், இதை தினம் நெத்தியில வச்சுக்கோணும், முடியறதுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன். தாயே ஆங்கார கருப்ப கோட்டையில வந்து இன்னைக்கு நோவு நொடிக்கு உத்தரவு கேட்டுட்டு நிக்குது. இல்லத்துக்குள்ள தெளிவில்லை, ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது. இல்லத்துக்குள்ள எல்லாம் கருக்கு விருக்குன்னு பயம். போட்டி முகம் ஒரு பணம் வந்தா பத்து பணம் தண்டம். மொத்தத்துல அத்தனை புயல் காத்தா வீசுது. அதை பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? கட்டில போட்டு வேடிக்கை பார்த்துட்டாங்க ஐயா. கட்டில போட்டு இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சு. கருக்கு விருக்குன்னு பயத்தோடயே இருக்குமப்பா, புரிஞ்சுதா? இல்லத்துக்குள்ளார பத்து பணம் மிச்சமாகாது.
இதையெல்லாம் முடக்கி வேடிக்கை பார்த்தாங்க. இதை மீட்டு கொடுத்து வாழை வச்சு காரியத்தை முடிச்சு கொடுத்தர்னாயா. என் பட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறந்திரி பாயிட்டு போ. உன்னையும் வாழ வச்சு அந்த காரியத்தையும் முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? அடியா தாயி கோட்டி மகன், நான் எப்படி இந்த கத்தி மொன மேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்குதே.
சொல்லு சொல்லுங்கப்பா.
தீராத குறையப்பா தீர்த்து வச்சு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல, எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இனி காரியம் கை கூடாம இனி காரியம் கைவிட்டு
ஆமா ஆமா ஐயா, ஆமா சாமி,
ஆமாங்கப்பா.
காரியம் நீ கைவிட்டு போய் நிக்குது. அதை காப்பாத்தி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமா சாமி,
ஆமாங்கப்பா.
ஒண்ணு. ரெண்டாவது தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சாணேறி முளைஞ்சிருக்குதப்பா.
ஆமாங்கப்பா.
ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது.
சரி சரி சாமி,
மொத்தத்துல இன்னைக்கு நிலம் தடுமாறி போய் அந்த காரியத்தை மீள முடியாத உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது.
ஆமாங்கப்பா.
இதுக்கு விட கூடன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
கண்டிப்பா சாமி,
ஏமாந்த பொழ பொழைச்சிட்டீங்களா ரெண்டு பேருமே? இல்லையா?
ஆமா சாமி,
கவலைப்பட வேண்டாம். தாய் தோப்பணுமா நான் இருக்கிற தகிரிமானு மீட்டு சாதிச்சு கைப்பற்றி கொடுத்துறனாயா.
சாமி.
ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும்.
சரிங்க சாமி,
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறந்தளி பாயிட்டு போதாயே.
சரிங்க சாமி,
வர்ற வாரத்துக்குள்ளாரி ஒரு மாற்றம் கொடுக்குறேன்.
சரிங்க சாமி,
நான் சொன்ன முறைக்குள்ளாரி மீட்டு கொடுத்துறனாயா.
சரிங்க சாமி,
ஒரு பெண் தெய்வம் மாரியாய கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்கப்பா.
இல்லையா? விட்டாத கும்பிடு, காரணம் இருக்குதாயா.
சரிங்க,
பட்டியில வந்து அப்பப்போ விளையாண்டு வந்துட்டு இருக்கிறா. கொஞ்சம் உஷாரா புடிச்சுக்கோ.
சரிங்க சாமி, சரி,
இந்த அப்படி புடிச்சுக்கோ, இந்த தொழிலுக்கு வச்சுக்கோ. சொன்னது புரிஞ்சுதா? புரியுது.
புரிஞ்சுது சாமி, சரிங்க சாமி.
நான் இருக்கிறேன் போ. தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு பட்டி அத்தனை திக்கால் கொண்டா ஓடி நிக்கிறாயா. மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கணும்னு சொல்றது புரிஞ்சிட்டியா இல்லையா? உடைக்கிற கேள.
சரி,
நான் எப்படி வேண்டாமா,
சொல்லலாம் சொல்லு உடச்சு சொல்லலாம்ப்பா.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்னு இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க என் பட்டியில வந்து நிக்கிறியாயா. உன்ற இல்ல அத்தனை தடுமாறி போச்சாயா. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு பட்டி அத்தனை தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. சுமையும் இறக்கிறதுக்கு வழி தெரியல. இல்லத்துக்குள்ளாரையுமே எல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு ஈட்டி கீட்டி பாயுதாயா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு ஒரு சொல் பேச்சு அடங்காம இன்னைக்கு எல்லாம் அலங்கோலமா போய் மொத்தத்துல அத்தனையுமே புயல் காத்தா வீசிட்டு நிக்கிறாயா. இது எல்லாம் அடக்கி கொடுத்து எனக்கு பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா தாயி? ஒண்ணு பயப்பட வேண்டாம் தாயி. ஒரு பச்சை சேலக்காரி கும்பிட்டுட்டு இருந்தியா பெண் தேவாதி கும்பிடுறியா? கொஞ்சம் விட்டு பிடிக்கிற, கொஞ்சம் நல்லா பிடி. புரிஞ்சுதா தாயி? பயப்படாத தாயி. ஏமாந்த பொழ பொழைச்சிருச்சு. புரிஞ்சுதா? அந்த ஏமாந்த பொழப்புனாலதான் இத்தனைக்கு இத்தனை அங்கலாப்பு. கவலைப்பட வேண்டாம். எல்லாம் மீட்டு உங்க கைப்பத்தி கொடுக்க வேண்டியது எம்பொறுப்பாயா என்ற வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறந்திருப்பி வாங்கிட்டு போ தாயி என்ற தங்கத்துக்கு கூடவே வந்து நின்னு முடிச்சு கொடுத்தாரு.
நன்றி சாமி.
நான் இருக்கிற போதாயி தவுந்தேழு வர சொல்லு.
தாயே பொண்ணா உள்ள ஆளு வெளியே சிரிச்சு நிக்கிறிய, தீராத குறையோட வந்து நிக்குதாயா. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார பொண்ணா தீராத குறையோட வந்து நிக்குது. இன்னைக்கு காரியம் கை கூடாம இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, இன்னைக்கு அத்தனை தடுமாறி போய் நிக்குது. இதுல இருந்து மீட்டு கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கைப்பத்தி குடு மரபொருளா சொல்றேன், கைப்பத்தி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இந்தா இல்லையா தாயி, வெள்ளோட்டம் பாக்குதாயா? வெள்ளோட்டம் பாக்குறத இன்னைக்கு வெளியோட்டம் பாக்குறத இன்னைக்கு பட்டியல கொண்டு வந்து போட்டு பேர் வாங்கி கொடுத்திருந்தாயி. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா தாயி? நீ கும்பிட்ட தேவாதினால இன்னும் அந்த பட்டி பின்னப்படாம நிக்கிறாயா, புரிஞ்சுதா? அந்த தேவாதியை விடாத கும்பிடு. நான் இருக்கிறேன் தாயி. அல்லேல பார்த்தா அளவு சூடு போட்டு பட்டிக்குள்ள பாட்டு இந்த காரியத்தை நடத்தி கொடுத்துறனாயா. ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து இல்லையா, வர்ற வாரத்துக்குள்ளாரி ஒரு மாற்றா. ரெண்டாவது வாரம் படுகளத்தை மீட்டு கொடுத்துறனாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போதாயி. இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில அடையாளம் போட்டு நடத்தி தந்துடுறேன். இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா தாயி? போ வரப்போ ஐயே, இல்லத்துல நான் நடந்ததெல்லாம் சொன்னதெல்லாம் உண்மையா? அதே மாதிரி மீட்டு கொடுக்குறேன்னு சொன்னது உடச்சே பெஸ்டா.
சரிங்க சாமி.
மீட்டு ஒரு பொருள் திருட்டு போயிடுச்சாயா, அந்த திருட்டு போன பொருள் கைக்கு வந்து சேருமா சேராதா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. திருட்டு போன பொருள் எங்கேயும் போகலையாயா, பொருள் இன்னும் உரு மாறாம தான் இருக்குது.
சரிங்க சாமி. சரிங்க.
அதெல்லாம் வெளி திருடன்லாம், அதாவது திருடன்னா யாரா வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படி இப்படிலாம் நிக்க வேண்டாம். பொருள் அடையாளத்தோட நிக்குது.
சரிங்க.
பொருள் நீ வச்ச இடத்துலயே கொண்டு வந்து வச்சிருவாங்க.
சரிங்க சாமி.
புரிஞ்சுதா தாயி? பொருள் நீ வச்ச இடத்துலயே கொண்டு வந்து வச்சிருவாங்க. நீ பயந்துட்டு நிக்காத. அங்க போய் பாடுபட்ட முதல்ல வீணா போயிருமான்னு பயந்துட்டு நிக்குதுன்றதாங்க கைப்பத்தி கொடுத்துறனாயா. ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம். நீ சொல்ல வேண்டிய ஒரே முறை பாலத்து கருப்பு கிட்ட போய் முறை போட்டாச்சு, பதிமூணு நாள்ல பொருள் கிடைக்குன்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிறதோட நின்னுக்கோனு. பத்தாம் நாள் பொருள் வந்து இருந்த இடத்துல நிக்குமாயா. இது சத்திய வாக்கு. போ தாயி.
அப்பா.
என்னய்யா வேணும்? பரீட்சை எழுதணும், பாஸ் பண்ணணும், பதவி வாங்கணும், உண்டா இல்லையா? அது போக உடம்பு தொந்தரவு நீக்கோணும், இல்ல தொந்தரவை நீக்கோணும், சிக்கலுக்கெல்லாம் விட கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. பரீட்சை என்னை முழு மனசோட நம்பி போய் எழுதாயா, விட கொடுத்தரன் தாயி. அது போக கூடிய சீக்கிரம் காரியத்துக்கு உத்தரவு போட்டுறேன். காரியம் நடத்திடுவனாயா? போ வரப்போ. அடியா தாயி, ஆங்கார கருப்பங்கோட்டையில அட ஓட்டி மகன் இன்னைக்கு சொத்து கைவிட்டு போயிடுது.
சாமி.
இன்னைக்கு எதிரி விழா ஓட்டு வேடிக்கை பார்த்துட்டா. இன்னைக்கு காரியம் அத்தனை தடப்பட்டு போச்சு. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார வாரிசும் இல்லாம இன்னைக்கு தலைய தலைய வெட்டுறாங்கப்பா. இதையும் மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், அத்தனையுமே சாட்சி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு தாயி. யாரும் இல்லைன்னு கவலைப்பட்டு நிக்காத. பாத்து கருப்ப நான் இருக்கேன்ல தாயி, மீட்டு போடலாம். முதல்ல உனக்கு வாரிசுக்கு உத்தரவு போடுறனாயா, அதுக்கப்புறம் படிப்படியா மீட்டு பேர் வாங்கி கொடுத்துறேன். இந்த இது பிடிச்சிக்கோ. இதை நீ மென்னு தின்னு முழுங்கணும், இதை மென்னு தின்னு முழுங்கணும், இதை நீ உரிச்சு தின்னு போடணுமப்பா, மாறக்கூடாது. இதை நீ உரிச்சு தின்னு போடணும். இதை ரெண்டு பேரும் சேர்ந்து புடி. பதறாத பதறாத புடி, கிட்ட வரா நில்லுதாயே. இதை வந்து தினம் கொஞ்சமா பத்திரப்படுத்திட்டு நீ தான் முழுங்கணும். இவ்வளோ இவ்வளோ என்ன நல்ல நாள் பொல்லா நாள் என்னை நினைச்சு முழுங்காயா. அப்படியே பிடிச்சிட்டு அப்படின்னா முத வர நானே வந்து போறப்ப இது சத்தியவாக்கு. இந்தா சொத்து போக்கு இதுக்கெல்லாம் வச்சுக்கோ, எப்படி பண்றிய பண்ணிக்க, போ கூட வரம்போ. தாயே என்ன ஐயா வேணே, கவலைப்படாத, புயல் காத்தா வந்தது, இன்னைக்கு எல்லாம் மாற்றத்தை கொடுத்தாச்சாயா, புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள சில சிக்கலுக்கு விட கேட்டுட்டு வந்து நிக்குதா, விட பயப்படாத, புரிஞ்சுதா?
ஆமாங்க.
பயப்படாதேன்ட்டு மூணு நாள்ல விட கொடுக்கறேன் ஐயா, மூணே நாள்ல விட கொடுத்துட்றேன், முத்து போல நடத்தி தர்றேன்.
சரி.
புயல் காத்தா வந்தது, அத்தனை மடக்கி முடக்கத்தையும் மீட்டி கொடுத்துட்டேன். இந்த காரியத்தை மட்டும் மூணு நாளுக்குள்ள விட கொடுக்க தொழில போயிருக்கிறேன், புரியுதா? வா, கவலைப்படாத, தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேனாயா, இங்க விங்கி நிக்க மாட்டேன் என்ற தங்கா இன்னைக்கு ஒரு கோடி துன்பத்தை மனசுல போட்டுட்டு நிக்குது. இந்த தங்கத்தை இன்னைக்கு நான் வாழ வச்சு இதே பொட்டியில சந்தோஷப்படி பண்ணி நிறுத்தி நான் அழகு பார்த்து போடுறேனாயா. விட மூணு நாள்ல தரப்போம். அடியா அங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு விட தேடி வந்து நிக்குதப்பா. விடைக்கு உத்தரவு கொடுத்திருக்கிற, ஆனா கொஞ்சம் கோணக்குழி பாய்துன்னு பயந்துட்டு நிக்காத. கோணக்குழிக்கு அத்தனைக்கு இப்ப விட கொடுத்துருவனப்பா. அதே மாதிரி சில காரியத்துக்கு நீ முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்துற, புரிஞ்சுதா?
கண்டிப்பா சாமி, கண்டிப்பா சாமி.
காரியமான நடக்கவே மாட்டேங்குது. நல்ல காரியத்தை முடிச்சு கொடு தாயே, நடத்தாம நிறுத்திடுவனா தாயே. நல்ல வரனா வருதப்பா. உத்தியோகக்காரன் தான் வருவ, நீ கசா முசான்னு அவசரப்பட்டுறாத, புரிஞ்சுதா? உன்ற பரம்பரையிலேயே இல்லாத அளவுக்கு செல்வாக்கோடையுமே தொழிலோடையும் தான் அமைப்பனப்பா. கூடி சீக்கிரம் வருது, உஷாரா புடி. நீ கண்டதே போட்டு மனசுல உழப்பிட்டு கிடக்காத, முடிச்சு போடலாம். சில குறிப்புக்கும் விட தரேன் உனக்கு. போ வரம். என்னப்பா?
திருநாள்.
ஆ, ரொம்ப சந்தோஷமாப்பா. எடுத்து வை. குமராபாளையம் இல்லையா? தனிப்பட்ட தன்னந்தனியா நிக்குது, தொழில் ஓடல, செல்வாக்கு இல்ல, பெத்ததுக்கெல்லாம் இன்னைக்கு விங்கனிச்சிட்டு நிக்குது. போன பக்கமெல்லாம் பணமும் வர மாட்டேங்குது, வந்தவனை கைக்கு சிக்க மாட்டேங்குது, பொருளும் போக மாட்டேங்குது. அப்படி என்ற அடியான் சொன்னானா கட்டுக்கட்டாங்க நிக்குது அப்படின்னு சொன்னானா அதே மாதிரி தானா இப்ப கொண்டு வந்து என்ற அடியாமார்களுக்குமே என்ற திருநாளுக்கு செலுத்திட்டீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க சாமி.
எண்ணி மூணு நாள் என்ற விளையாட்டு ஆரம்பிக்கிறனப்பா. என்ற திருநாளுக்குள்ள அங்க ஒரு சரக்கு இருக்காது, ஒரு சரக்கு இருக்காது.
சரி.
இருந்தது அப்படின்னா நான் பொய்ச்சாமின்னு வந்து இங்க அத்தனை பேத்துக்கு முன்னாடி சொல்லணும், புரிஞ்சுதா? எடுத்து ஓட்டுறனப்பா, நீ தான் உஷாரா புடிச்சுக்கோன்னு பத்து பணம் கைக்கு பத்தி கொடுப்பனாயா, புடிச்சுக்கோ. இந்தா போவ, இந்தா இந்தா தொழில் செய்யற இடத்துல கட்டு, போதுமா? போதாய் திருநாள் அன்னைக்கு என்ற பட்டி சந்தோஷமா நிறுத்தி விடும்போ. போவ.
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் இப்படி தாடா போகுது. உண்டா இல்லையா? என்னடா சோதனை போடுறேன்னு நினைச்சுக்காத, காரியத்தை காமிச்சிருக்கப்பா, புரிஞ்சுதா? இந்த கருப்பனை தாய் தகப்பன் நினைச்சு இன்னைக்கு எனக்கு கையாத்திட்டு வந்துட்டு இருக்குங்காட்டி இன்னைக்கு அத்தனையுமே மீட்டு கொடுத்து வந்துட்டு இருக்கா உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
கோட்டி மகன் இல்ல அப்படின்னா ஒரு வாட்டி பஞ்சா பறந்துருக்கு உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த மாதிரி உன்னை சின்ன பின்ன படுத்தோன்னு சொல்லி திட்டம் போட்டு நடந்துட்டு இருக்குதுடா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
பைத்தியக்காரன் தெரியாத முழிச்சிட்டு நிக்கிற, புரிஞ்சுட்டியா?
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
உஷாரா போல நாங்கார கருப்ப நான் இருக்கிறேன்.
சரிங்கப்பா. சரிங்க.
இது குறிப்பு இத்தனை பேத்துக்கு முன்னாடி போட்டு போற பாத்துக்கோ. உன்ற ஏட்ட இது எப்படி நீ மனசார எனக்கு தொடுத்து தொடுத்து கொண்டு வந்து போடலாம்னு நினைச்சியோ, ஆனா நான் கழுத்துல வாங்காம சின்ன பின்னப்படுத்தி வீசணும் பாத்தியா, அதே மாதிரி உன்ற எதிரி வீடு சின்ன பின்னப்படுத்தி என்ற திருநாளுக்குள்ளார ஐயோங்கிற சத்தம்ன்ற எதிரி பட்டியல வருப்படா.
ஆமாங்க. சரிங்க. சரிங்க.
இது சத்தியமாக்குவோ உழைச்சிக்கோ உஷாரா.
சரிங்க.
தாயே விடதான் நான் அப்பப்ப கொடுத்துட்டு இருக்கிறேனாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆமாப்பா. சரிப்பா.
முடிவு கட்டிடலாமே, முடிவு கட்டி கொடுத்தனாயா. நானும் உனக்கு சந்தோஷம் பிரியமா விளையாடுறது, என்னை கொழுவுல உட்கார வைக்க போறாங்க, அதுக்குள்ளாரியே அதுக்கும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துருப்போம்.
சரிப்பா. ஆமாப்பா. சரிப்பா. சரி.
பெத்த கண்ணு கை கடங்க மாட்டேங்குது, பட்டிக்குள்ளார கொஞ்சம் நிம்மதி இல்ல, கொஞ்சம் இல்ல நிறையவே நிம்மதி இல்ல.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
என்னடா இது ஒண்ணுதான் குல குழந்து அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு இப்படி கைக்கு அடங்கி வந்தது இன்னைக்கு கை கடங்காத போகுதே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பயந்துட்டு நிக்கிறியா ஐயா?
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
இது வேற சிக்கலாயா?
ஆமாங்கப்பா. அப்பா.
அடியாமலையெல்லாம் தப்பு இல்லையாயா?
சரிங்கப்பா.
சூது போட்டு விளையாண்டு பாக்குறாங்க, சூதுல கூடவே உறவாடி கெடுக்கிறாங்க ஐயா. புரிஞ்சுதா புரியலையா? இது எல்லாம் மீட்டு கொடுத்து நல்லது பண்ணி கொடுத்து உன்ற தங்கத்தை உங்க கையில ஒப்படைச்சிருந்தாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? உறவாடி கெடுக்கிறாங்க தாயி, உறவாடி கெடுக்கிறாங்க.
அப்பா, நீங்க தான்ப்பா காப்பாத்தணும்.
உனக்கு நல்லதா பேசி மத்ததுக்கும் கொடுத்து இன்னைக்கு சிக்கல்ல கொடுத்து இன்னைக்கு மடக்கி வேடிக்கை பார்க்கணும்னு பார்த்துட்டாங்க ஐயா. ஒண்ணு கலங்க வேண்டாம். எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துல விட கொடுக்கணாயா, உன்ற தங்கத்தை உன் கையில ஒப்படைக்கிறனாயா.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஒன்னு அறுத்து எல்லாருமே ரசம் போட்டு குடிச்சுக்கோன்னு, ஒன்னு இல்லத்துல வச்சுக்கோன்னு, ஒன்னு பாதுகாப்புல வச்சுக்கோ, முடிச்சு கொடுத்துருப்போம்.
சரிங்க.
என்ன எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு தான் நினைக்கிறேன், உனக்கு வேணுங்கிறத நடத்திட்டு தான் நினைக்கிறேன்.
ஆமாங்க.
ஒண்ணு பயப்படாத.
சரிப்பா.
அதே மாதிரி சில குறிப்பை போட்டுட்டு நிக்கிற கூட பிறந்த கண்ணு ஒண்ணு, அதுதான் பெரிய குறிப்பு.
பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
அந்த குறிப்பை முடிச்சுட்டா அப்படின்ட்டா என்ற வட்டி பால் போல பெருகு, சந்தோஷம் உண்மை என்ற கடமையை முடிச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி அங்கலா போட்டுட்டு நிக்கிறேன்.
பா. ஆமாங்க. ஆமாங்கப்பா.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
உங்க முயற்சியில் நடந்துதா?
இல்லைங்க.
கருப்ப கத்தி வீசுன அப்படின்னா வீசுன கத்தி குறியில உளுந்தே தீரணுமப்பா. புரிஞ்சுதா? என்னைக்குமே பொய்யேடு எடுக்க மாட்டேன். புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தைரியமா நெல்லு. சித்திரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வைகாசியில தடம் போடுறேன்னப்பா, காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன். நல்லபடியா சில சிக்கலுக்கும் விட தர்றேன். புரியுதா? புரியுதா? அது போக இல்லத்துக்குள்ள கொஞ்சம் கோவம் அதிகமா வருதா? அதெல்லாம் எனக்கு பாடுபடுறது நல்ல பேர் வாங்கணுமப்பா. அதே மாதிரி சில குறிப்புக்கும் விட கொடுத்துருப்போம். அடியா நில குழஞ்சு வந்து நிக்குதப்பா.
ஆமாங்க சார்.
இல்லையா?
ஆமாங்க சார்.
நில குழஞ்சு வந்து நீங்க இந்த அக்கினி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்குது.
ஆமாங்க சார்.
தொட்டதெல்லாம் நட்டம் இல்ல, மத்தனை சேதாரமாயி நிக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இன்னைக்கு பட்டி அத்தனை இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி காரியம் கை கூடாம இன்னைக்கு காரியமும் சேதாரமாயி நிக்குது.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மொத்தத்துல சொல்ல போனா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறதுக்கு இதுக்கு விட கொடுத்து என்னை காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறப்பா.
ஆமாங்க சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
முடக்கி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேல ஆகி போச்சப்பா.
ஆமாங்க சார்.
ஓரியாட்டம் தூரியாட்டம் சிக்கல் சீரழிவு இதுக்கெல்லாம் விட கொடுத்து பேர் வாங்கணும் அப்படின்னா நான் சொல்ற கெடுக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நிற்கும்.
ஆமாங்க சார். சரிங்க சார்.
முடிச்சு கொடுத்துட்றேன்.
கண்டிப்பாக வரேன் சார்.
வர்றவா பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரி. சரிங்க.
வர்ற வாரம் கட்டை உடைக்கலாம், மீட்டு கொடுத்துட்றேன், நடையோட்டி கொடுத்துட்றேன், உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி. சரி. சரி.
ஒரு சிக்கல்ல படுத்து கிடக்குது பாரு, அதையும் மீட்டு போடலாம்.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
ஒரு மீசக்காரனை கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்க சார்.
மீசக்கார தேவாதி கும்பிட்டுட்டு இருந்தியா?
ஆமாங்க. கும்பிட்ருந்தேன் சார்.
கும்பிடுறியா?
கும்பிட்றேங்க சார்.
இன்னும் கும்பிடணும், விட்டுறாதவன.
சரிங்க சார். சரிங்க சார்.
புரிஞ்சுதா? ஆட்காலம் முடிகிற வரைக்கும் அவனை தாய் தகப்பனுமா நினைச்சு கையேந்தி வாப்பா.
சரி. சரிங்க.
சில காரணத்தினால அவன் தான் உன்னை காப்பாத்திட்டு வந்தது.
சரிங்க.
புரிஞ்சுதா? நீ அவனை கொஞ்சம் கோவப்படுற, கோவப்படாத.
சரிங்க. சரி.
அவன் தான் உன்னை காப்பாத்திட்டு வந்தது. என்னைக்குமே அவனை மறந்துடாத.
சரிங்க சார்.
கையேந்தி வா, நானும் கூட வந்து நிற்கிறேன். முடிச்சு கொடுத்துருப்போம்.
சரிங்க சார்.
அடியா தாயி, காரியம் அத்தனையும் இன்னைக்கு சேதாரமாயி நிக்குது. இல்லத்துக்குள்ள தெளிவில்ல, உள்ளத்திலையும் தெளிவில்ல. இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சாயா. இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டா. இன்னைக்கு நோவு நொடி மொத்தத்துல இன்னைக்கு முடக்கி வேடிக்கை பார்த்தாங்கப்பா. இந்த முடக்கி வேடிக்கை பார்த்ததை இன்னைக்கு விடை கொடுத்து எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக அந்த காரியமும் கைவிட்டு போய் நிக்குது. அதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முடிச்சு போடலாம் இது. புரிஞ்சுதா தாயி? என்ற வட்டிக்கு ரெண்டு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு. வர்ற வாரமே விட கொடுக்குறேன் ஐயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வாரக்கெடு முடிக்கல மாட்டம் கொடுத்துட்றேன். அமாவாசை கெடு முடிக்கல முடிச்சுக்கிறது பத்திரமா வச்சுக்க தாயி. நான் வர்றேன். பெத்த கண்ணு கொஞ்சம் கண்ணோமல்ல நிக்குது. இது அறுது புலம்பி ஆறா பெருகி நிக்குது. இதுக்கு என்ன விட அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. சொத்து பிரச்சனை ஒண்ணு, அதுக்கும் விட கொடுக்க எல்லாம் காசை வாங்கிக்கிறானுங்க, காரியத்தை நடத்த மாட்டேங்கிறானுங்க. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக பெத்த தாய் கொஞ்சம் மனசுல அங்கலா போட்டுட்டு நோவு நொடியோட கிடக்குது. உனக்குமே கொஞ்சம் சிக்கல் மனசுல குழப்பத்தில் நிக்குது. இதுக்கெல்லாம் விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. மொத்தத்துல கண்ணோமல்ல முடக்குறாங்கப்பா, வேறெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் துணங்கண்டு நிக்கிற போது என்ன ஆகி போயிரு, என்னடா இவன் தப்பிச்சுக்கிட்டே வரானு சொல்லி எல்லாம் எதிரி நின்று பாக்குறாங்க, புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். என்ற திருவிழாக்குள்ள அத்தனை காரியத்தையும் முடிச்சு தந்துடுற, ஒன்னாளுக்கு கண்ணோமலை நீக்கி தந்துடுற, உன்னோட காரியத்துக்கு விட கொடுக்கணும். பாக்கியத்துக்கு உத்தரவு தரனாயா, படுகளம் ஜாஞ்சதுக்கு விட கொடுக்கறனாயா, தொழிலும் அமைச்சு கொடுத்திருந்தாயி, எல்லாரும் பங்கம் இல்லாம வாரிசு தேடி வருது, உஷாரா புடிச்சுக்கோன்னு விட்டுறாத. அரண்மனையும் கட்டி கொடுத்துறனாயா, தொழிலும் இந்த தொழிலோட இன்னொரு தொழில் அமையுது, புடிச்சுக்கோ. இன்னொரு தொழில் அமைக்கிறனாயா நடத்து. அடியா அங்கார கருப்பனை அப்பப்ப வந்து பார்த்துட்டு போயிடுற, இப்படித்தான் இருக்கணும், புரியுதா? வந்து அப்பனை வந்து கேட்டேன்னா கேட்காட்டியன்னா அப்பனை வந்து கை தொழுதுட்டு போயிட்டா போகுது அப்படின்னு நினைச்சிட்டு நிக்குதுன்ற தங்கம். புயல் காத்தா இந்த பட்டியல வந்து பூந்துது. இன்னைக்கு அத்தனையும் மாத்தி கொடுத்து, இன்னைக்கு உன்னையும் மாத்தி பட்டியும் மாத்தி இன்னைக்கு ஒரு நிலையா நிக்க வச்சுக்கிறனப்பா. தொழில் முறைக்கு கூட வந்து நிக்கிற, இன்னொரு கோடிக்கணக்கான தொழில் ஒண்ணு கைக்கு வந்து சேருது, அதை விடாத புடி, ஏமாந்துராத, அள்ளி கொட்டி அம்மாரம் போட்டு தந்துட புடிச்சுக்கோ.
சரி.
ஐயா, இதே மாதிரி என்கிட்ட ஏழு கேட்கறவங்க உண்டு இல்லைன்னு பதில் வந்துட்டா ஆயிரம் ஏழு எடுத்தாலும் எடுத்து வீசிட்டு விளையாடுப்பா, புரிஞ்சுதா?